ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் தொண்ணூறாவது நாமாவளியாக ஓம் உக்ர சமனாய நமஹ. முருகப்பெருமான குரூரமான குணமுள்ளவர்களை அடக்குபவராக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட அந்த பயங்கரமான அசுர சக்தி உடைய அந்த குணமுள்ளவர்களையெல்லாம் அடக்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இது நாமாவளி வர்ணிக்கிறது. அப்படி இறைவனுடைய அவதாரமே அசுர சக்திகளை எல்லாம் அழிப்பதற்காகத்தான். அப்படி மனித குணம் ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம்னு மூன்று விதமான குணங்கள். அதில் ரஜோகுணம் அப்படின்றது அடக்கி ஆளக்கூடிய குணம். அந்த சக்தியோடு இருந்தவன் தான் சூரபத்மன். தமோ குணம், தாமச குணம், சோம்பல், இதெல்லாம் இந்த வடிவம் தாரகன். சிங்கமுகன்றவர் தான் சத்வகுணம். இருந்தாலும் செஞ்சோற்று கடனுக்காக அண்ணா கிட்ட சொல்லி பார்க்குறார், கேட்கல. அதனால் வந்து யுத்தத்தில் கலந்துண்டு முருகப்பெருமானுடைய திருவடியை அடைகிறார். சிங்க வாகனமாக மாறி அம்பாளுடைய பரிபூர்ண அருள் அடைகிறார். அது மாதிரி குணங்கள் மூன்று, ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். அதில் அந்த அசுர சக்திகளை எல்லாம், அந்த குரூரமான குணங்களை எல்லாம் அழித்து நற்குணமாக்கக்கூடியவர். இது மாதிரியான அந்த குரூர குணங்களை எல்லாம் அடக்கி ஆளக்கூடிய பெரும் சக்தி முருகப்பெருமான். அதனால தான் அவர் கையில் ஆயுதம் வேல் ஆயுதம். வேல்னா எல்லாத்தையும் வெல்லக்கூடியது, வெற்றி கொள்ளக்கூடியது அப்படின்னு தத்துவார்த்தமான பெயர் வேல். அந்த வேல் விருத்தத்தில் முருகப்பெருமானுடைய ஆற்றலை பற்றி வர்ணிக்கும் பொழுது அழகாக சொல்லுவார். வெங்கால கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லா எனக் கருதியே சங்கிராமா நீ ஜெயித்தருளென தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமுடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வச் சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிர்தர்கள் குலாந்தகன் செம்போர் திருக்கை வேலே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி அந்த வேலாயுதத்தால் அந்த அசுர சக்திகளை எல்லாம் அடக்கி ஆளக்கூடியவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அந்த சக்தியினுடைய அவருடைய பிரபாவத்தை இந்த நாமாவளி குரூரமான குணமுள்ளவர்களை அடக்குபவர்க்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் உக்ர சமனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.